வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாரும் எதிர்பார்த்தது போல இன்னைக்கு 2 மாநில தேர்தல் முடிவுகள் ஏறக்குறைய அப்படி தான் வரும் பொழுது ஹரியானாவில் அடித்து ஆடும் காங்கிரஸ்னே சொல்லலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாரும் ஹரியானா அப்படிங்கிறது வந்து இப்போ நிறைய பேசுகிறவங்கெல்லாம் ஹரியானா அப்படிங்கிறது 10 வருஷம் bjp ஆண்டுருச்சுங்க, congress வந்துருச்சுங்கிறாங்க. ஆனால் அதில் உள்ள ஆபத்தை யாரும் புரியல. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த தடவை மட்டும் மூன்றாவது தடவையாக ஜெயிச்சிருந்ததுன்னா இன்றைக்கி நிலவரம் என்ன? இந்தியாவை ரெண்டாக்கி இருப்பாங்க. இந்தியா முழுவதும் modi தாங்க, அதுக்கப்புறம் ஆளே இல்லைங்க அப்படின்னாங்க. அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போயிருப்பாங்க. தொடர்ந்து நம்ம சொன்னோம், இவங்க மெரிய அளவுக்கு இதுக்கு இது மட்டும் இல்லை, இது ஆரம்பம். வரக்கூடிய தேர்தல் எல்லாத்துலேயும் இவர்களுக்கு இதே நிலைமை தான் ஏற்படும். ஏன்னா இவர்களுடைய பேச்சு அப்படி, பேச்சு தானே மக்கள் பார்ப்பாங்க. ஏற்கனவே மக்கள் ஏமாந்துட்டாங்க நிறையா. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தொலைக்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க எவ்வளோ லீடிங்னு. இப்போவே congress மெஜாரிட்டி வந்துருச்சு. ஆனால் நீங்கள் ஹரியானாவில் இருக்க லோக்கல் சேனலில் பார்த்தீங்கன்னா LEADING போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நயாப் சிங் சைனி அவரே கம்மியான லீடிங்கில் தான் இருக்கார். அப்போ பிஜேபியுடைய முதல்வர் வேட்பாளரே கம்மி லீடிங்கில் போகிறார். மனோகர்லால் கட்டார் அவரோட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா LEADING கம்மியாக இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். congress LEADING அதிகம், ஆனால் bjp LEADING கம்மியாக ஜெயிக்கிறாங்க. பிஜேபியை ஒன்று பாராட்டணுங்க. நமக்கு தெரிஞ்ச அங்கே இருக்கவங்க நண்பர்கள்ட்ட கேட்கும்போது கடைசி வரைக்கும் தோப்பன்னு தெரிஞ்சும் கூட முயற்சி பண்ணுற ஒரே கட்சி bjp தான். congress கூட இல்லை. congress ஜெயிப்போம் அப்படின்னு நினச்சி வேலை பார்க்குறாங்க. bjp தோப்போம், ஆனாலும் கடைசி வரை போராடுவோம். 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பணப்பட்டுவாடாலேருந்து அதிகார துஷ்பிரயோகம் அவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஹோடா அவர்கள் சொன்னது தான். ஒரு தொகுதி இல்லை, 10க்கு மேற்பட்ட தொகுதியில் அங்கே இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் பிஜேபியினர் மட்டும் வேலை செய்ய விடுறது, தொந்தரவு பண்ணுறது, எல்லா வேலையும் பார்த்தாங்க. இதையெல்லாம் மீறி ஜெயிக்கிறது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், congress கட்சிக்கு ஒரு பெரிய யோகம்தான். இன்னும் குறிப்பாக என்ன சிக்கல், congress கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இல்லை அப்படிங்கிற குறை இருந்தது. இந்திரா காந்தி அவர்கள் காலத்தில் அவர்கள் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கி rahulgandhi வந்தோன்னா கொஞ்சம் அவங்களெல்லாம் டெவலப் பண்ண நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்துக்கு கூட பூபேந்திர சிங் ஹோடா அவரை வந்து நீங்களே பண்ணுங்க அப்படின்னு விட்டது ஒரு நல்ல முடிவு தான். எப்படி வந்து கமல்நாத்தை வந்து மத்திய பிரதேசத்தில் தோற்று போனாங்க, அதுவும் நடக்கும். சில சமயம் இந்த மாநில தலைவர்கள் அந்த தலைவர்களை நம்ம ஆதரிப்பது காலத்தின் கட்டாயம். இங்கே கூட பார்த்தீங்கன்னா டி.கே. சிவகுமார், சித்தராமையா இவர்கள் பெரிய தூண் மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு தூண்கள் ஒவ்வொரு மாநிலங்களையும் இருக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் காங்கிரசின் குடையின் கீழ் இருக்க வேண்டும். இதான் bjp என்ன பண்ணுது, அங்கங்கே ஒரு ஆளை உருவாக்கிருச்சு. ஆனால் என்ன சிக்கல் பிஜேபிக்கு, modi க்கு அவங்களுக்குமே இப்போ சண்டை. இது எல்லாத்துலேயும் நடக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கிய விஷயம் என்னென்னா, விகேஷ் பகத் அவங்க பெரிய லீடிங்கில் இருக்காங்க, இப்போ தான் பார்த்தோம். அதே மாதிரி ஹோடா அவர் பெரிய LEADING. இதில் சிர்சாவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் தொடர்ந்து சொன்னோம், இந்த ஊர்கட்டுப்பாடுன்னா ஊர்கட்டுப்பாடு எங்கே இருக்குதோ அசோக் தன்வர் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்து தூக்கிட்டு congress வந்துட்டுருக்கு. அது bjp வந்து சமர் வால்மீகி, அதாவது பட்டியலின மக்கள் சமர்லேயும் அதிகமாக வருது, வால்மீகிலையும் அதிகமாக வருது. அதான் இப்போ இருக்க ட்ரெண்டு.
நம்ம சொன்னோம் இது ஆம் ஆத்மி வெறும் வேலைக்கே ஆகாது, அடி வாங்க போகிறாங்கன்னு நினச்சோம், அதே மாதிரி அடி வாங்குது. சாவித்திரி ஜிண்டால் அவங்க அந்த மாதிரி நல்லா டஃப் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குருச்சேத்ரால நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க சேனலு நேஷனல் மீடியாவை விட அந்த ஹரியானாவில் இருக்கிற லோக்கல் சேனல் பார்த்தா லீடிங்கோடய போடுறாங்க. அந்த லீடிங்கை பார்க்கும்போது காங்கிரஸுடைய, அதாவது என்னென்னா congress தான் வரணும்னு மக்கள் ஓடி போய் ஓட்டு போட்டாங்களா அந்த மாதிரி தெரியுது. bjp யை congress ஆனால் ஜெயிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் வேலைகளில் ஜெயிச்சது bjp. 120 பேரணி நடத்தியிருக்காங்க, congress 70 பேரணி. rahulgandhi, பிரியங்கா காந்தி, ஹோடா, rahulgandhi, பிரியங்கா காந்தி இவங்க இப்போ ஹோடா இவங்க மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. இப்போ ஹோடாவோட பையன் கடைசியாக தான் சல்ஜா வராங்க, கடைசியாக தான் அசோக் தன்வர் வராங்க. இன்றைக்கி தேர்தல் மக்களுக்கான தேர்தலாக தான் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று காஷ்மீர். காஷ்மீரில் வந்து 36, பின்னாடியே 28 bjp வருது. அப்போ 36 28 அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பின்னால் வந்து ஒரு 5 நியமன எம்எல்ஏ போடுவாங்க. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் bjp இல்லாமல் வேறு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் நிம்மதியாக ஆட்சி பண்ண விட மாட்டாங்க. அப்போ காஷ்மீரில் ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இன்னும் முடிவடையலை. ஆனாலும் ஓரளவுக்கு congress அப்பர் ஹேண்ட் எடுக்கும் அப்படின்னு தான் தெரியுது. எல்லாரும் கவனத்தில் எடுத்துக்கூடியது நம்ம பொறுத்த வரைக்கும் ஹரியானாவை தான் நம்ம பார்க்கணும். ஏன் நம்ம காஷ்மீரை பார்க்கலன்னா, காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் 5 எம்எல்ஏக்களை நுழைக்க முடியும். அதுவும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதி, 2 பகுதியாக பிரிந்து கிடக்குது, ஜம்மு காஷ்மீர். ஜம்முவில் போயிட்டு ஐயோ பாய்ங்க மோசமான ஆளுங்க அப்படி, அதாவது என்னென்னா பிளவு அரசியலை bjp நிறையா பண்ணும். மதத்தை தூண்டி 370 பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லது இப்படியான, அதுக்கப்புறம் காஷ்மீர் பண்ணிட்டு இந்த மாதிரி விஷயங்களை மதத்தை மட்டுமே மையமாக வைத்து அங்கே பண்ணுறாங்க. அதில் ஒன்று நம்ம ஆச்சரியமே பட வேணாம். ஏன்னா காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஆளே நிற்க வைக்க முடியல. அதனால் காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு பிடிபி, உங்களோட பிடிபி ஒரு நாள் வந்துட்டுருக்காங்க. அதனால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிரும். நம்ம சொல்கிறோமே, ஆட்சியே அமைச்சாலும் நிம்மதியாக ஆட்சி அமைக்க விடமாட்டார் கவர்னர், அப்படியே ஆட்சி அமைச்சாலும் எல்லா அதிகாரமும் அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால் காஷ்மீரை விட நம்ம ஹரியானாவை தான் முக்கியத்துவமாக பார்க்குறோம். ஹரியானாவில் விழக்கூடிய அடி, ஏன் ஹரியானாவில் விழக்கூடிய அடி? modi யை வந்து பாதுகாக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு தெரியும், அந்த போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா சவார்கர் modi படம் சின்னதாக, மனோகர்லால் படம் சின்னதாக. மனோகர்லால் படத்துடைய சைஸ் தான் modi யோட படம். ஏன்னா ஹரியானா தோல்வி வந்து modi யோடைய தோல்வி இல்லையா, ஜெயிச்சா modi யோட தோல்வி, தோத்தா modi யோட தோல்வி இல்லை. இது ஹரியானா இப்போ ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த ஹரியானாவுடைய பாதிப்பு எங்கே தெரியும்னா ஜார்க்கண்ட்லேயும் மகாராஷ்டிராலையும் தெரியும். இதில் ஜெயிச்சிட்டாங்கல்ல. இப்போ காங்கிரஸ்க்கு என்ன ஏங்க, முதல் தேர்தலுங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்து முதல் தேர்தல், ஆட்சியில் அவுட் ஆகிட்டீங்க, முதல் தேர்தல் ஹரியானா அவுட்டு அப்படிங்கும்போது இப்போ அடுத்து காஷ்மீர்லேயே நீங்கள் தடுமாறுறீங்க. காஷ்மீரில் அமோகமாக ஜெயித்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்டேட் ஜெயிச்சிட்டோங்களாம், அதுவும் இல்லை.
அப்போ அடுத்து மகாராஷ்டிராவில் காங்கிரஸ்காரன் இன்னும் வேகமாக வேலை செய்வாங்க, இன்னும் நிறைய செலவு பண்ணுவாங்க. உண்டா இல்லையா? ஒரு மாநிலம் கைக்கு வருது. அதுவும் இல்லாமல் ஐடி ஹப்பு, டெல்லி எப்படி ஐடி இல்லை, குருராம் ஐடி ஹப்பு. அந்த ஐடி ஹப்பில் வரக்கூடிய பணம், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரம் bjp இழந்துருச்சு. இன்னொன்று ஐடி கர்நாடகா, அங்கே ஏற்கனவே நீங்கள் போயிட்டீங்க. அப்போ தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்னைக்கு ஹரியானாவில் ஜெயிச்ச சாதாரண விஷயமா யாரும் நினைக்கக்கூடாது. bjp கடைசி வரைக்கும் போராடி இருக்காங்க. கடைசி வரைக்கும் பண பலம், ஆள் பலம், அதிகார பலம் எல்லாம் இதையும் தாண்டி ஜாட்டின மக்கள்கிட்டே பேசியிருக்காங்க. தேவிலால் அவங்க குடும்பத்தில் பேசியிருக்காங்க. ஏன்னா தேவிலால் பையன் நிற்கிறார், தேவிலால் குடும்பத்தில் பேசியிருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம், எல்லாத்தையும் தாண்டி இவங்க என்ன ஒரு கணக்கு போட்டாங்கன்னா, ஜேஜேபி யார், துஷ்யந்த் அவரும் சந்திரசேகர் ஆசாத்து 2 பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. இப்போ போன தடவை ஜேஜேபி 10, ஜாட்டின மக்களுடைய ஓட்டை வந்து ஜேஜேபி வாங்கும்னு இவங்க ஒரு bjp ஒரு கணக்கு போட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, மராத்தியர்கள், பஞ்சாப் மக்கள், எப்பயும் பிராமின் ராஜபுத்திரர், இவர்களை மையமாக வைத்து ஓபிசியை ஒன்று கூடுங்கள் அப்படின்னு சொன்னதுனால யாதவர்களும் இவங்க பின்னாடி வந்தாங்க. அதனால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோன்னாங்க. இப்படி பார்த்து நம்ம ஏற்கனவே சொன்னோம். நம்ம நீங்கள் அந்த இது முடிச்சதுன்னு பாருங்கள் நம்ம வீடியோவை. நம்ம சொன்னோம், நம்ம கணக்கு வந்து 70க்கு மேலன்னோம் நம்ம வீடியோவில். எல்லாரும் சொன்னாங்க சார் 55, 60, 60லேருந்து 65. நம்ம சொன்னோம் 70க்கு மேலேன்னா வரக்கூடிய தகவல் இப்போவே congress 68 வந்துட்டாங்க. அதனால் நம்மளுடைய கணக்கு சரியாக வராதுன்னு வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்கள நம்ம பேசுகிறதுனால அந்த மக்களுடைய உணர்வுகள் நமக்கு தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு வேண்டிப்பட்ட ஒரு மிக முக்கியமான நபரே ஒரு பட்டியலின சகோதரர், அவர் சொன்னதே, போன தடவை எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் மாற்றி போட்டாங்கன்னா மொத்தமாக bjpக்கு தான் சார் போட்டாங்க. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை, இந்த தடவை கொஞ்சம் மாறும்னாரு. அது சொன்ன மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பணபலம் இல்லாமல் congress ஒரு பெரிய சகாப்தத்தை நிறைவேற்றுக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா congress ஏன் ஜெயிக்கணுங்கிறது முக்கியம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையில் modi யுடைய அந்த ரெக்கைகள் வெட்டப்பட வேண்டும். அவருக்கான பயம் ஏற்கனவே வந்துருச்சு. இன்னும் மரண பயங்கிறாங்களே, பயம் வந்துருச்சு இல்லை, இனிமேல் நீங்கள் தூங்க முடியாது, ஏற்கனவே தூங்க முடியாது. இப்போ என்ன எப்படி தூங்குவீங்க? RSS பண்ணிடுவானோ, அவங்க பண்ணிடுவாங்களோ, இவங்க பண்ணிடுவாங்களோ, இவ்வளவு பண்ணியும் இப்போ வரப்போகுது தேர்தல் செலவெல்லாம் எவ்வளோ பண்ணாங்கன்னெலாம் வரப்போகுது. இவ்வளவு செலவுகள் பண்ணி நீங்கள் இந்த அளவுக்கு தான் மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது நமக்கு உங்களுக்கு எனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் modi க்கு தெரியும் இல்லை எவ்வளோ நம்ம செலவு பண்ணணும். RSS உள்ளே இறங்குது. இப்போ என்னென்னா, ஒரு பெரிய ரவுடியை முட்டைச்சந்தில் கூப்பிட்டு அடித்து காலி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி போன எம்பி தேர்தலில் RSS உள்ள நுழையில. இந்த தடவை RSSும் bjp ரெண்டு இணைந்து ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி பண்ணாங்க. அடி சரியான அடி மக்கள் அடிச்சிருக்காங்க. இந்த அடி இனிமேல் தொடரும் தான் நம்ம நம்புகிறோம். bjpயுடைய மக்கள் விரோத சக்தியில் குறிப்பாக சொல்லணும்னா ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன், நீங்கள் வெறும் 2 லட்சம் பேர் கூட நீங்கள் வேலை கொடுக்கல. பேசுறது ஃபுல்லாக ராமர் கோயில் பிரச்சனை, லட்டு பிரச்சனை, இதே பிரச்சனையாக கிளப்புறது, பாய்ங்களெல்லாம் வெளியில் அனுப்பணும், இதே வேலையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்தியா மதச்சார்பற்ற நாடுங்கிறத உங்களுக்கு மீண்டும் உரைக்க சொல்லியிருக்கிறார்கள் இந்திய மக்கள். இதனுடைய வெற்றி இதோட முடியாதையா, நீங்கள் 5 வருடம் ஆட்சி பண்ண வாய்ப்பே இல்லை. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். நிறைய பேர் கூட கேட்குறாங்க, எப்படி 5 வருஷம்லாம் ஆட்சி எப்படி ஆட்சி பண்ணுவார் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில? உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டாக போகுதுங்க. எல்லா ஸ்டேட்டும் போகும்போது நாயுடு டிமாண்ட் அதிகமாக வைப்பார், நம்ம இவர் நிதிஷ் டிமாண்டை வைப்பார். ஐயா சொல்ல முடியாதே, ஆட்சியை கவுத்தாலும் கவுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன மறுபடியும் எம்பி எலெக்ஷன் வந்து அவருக்கு என்ன, நாயுடுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது? எம்பி எலெக்ஷன் வந்தால் அவர் இந்த பக்கம் சேர்த்துருவார், அவர் என்ன பண்ணுவார்? அதனால் ஏன்னா அவருடைய இருப்பை காப்பாற்றிக்கணும். இப்படியே உங்களுக்கு தோளோட எவ்வளோ நிற்பார்? நிதிஷ்குமார் எப்படி நிற்பார்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களுக்கான அழிவு ஆரம்பித்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.